Hi friends, welcome to Golden House in Tamil. சும்மா அப்படியே தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களோட காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா செடியையும் காட்டலை, கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நான் காட்டிக்கிட்டே போகிறேன் பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது பன்னீர் ரோஸ் எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஹைட்டாக இருக்குது. நிறையா பூக்கும், எக்கச்சக்கமாக பூக்குங்க. பூக்களும் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா செம முள் செடி ஃபுல்லாகவே. நிறையா வந்து கட் பண்ணி வைக்கணும். அது நிறையா கட்டிங்ஸ் போட்டு வளர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். வாசம் சும்மா அப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் கிட்டேயே இருக்கும், இல்லைன்னா எட்டி போயிடுவாங்க எல்லாமே. இது நாளைக்கு விரிஞ்சிரும். எல்லாம் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அரளி, செவ்வரளி. இதுவுமே ரொம்ப ஹைட்டாக தான் இருக்குது பாருங்கள். நிறைய அங்கிட்டெல்லாம் பூக்கள் வச்சுருக்கு. இது நம்ம காஷ்மீரி ரோஸும் உள்ளே இருக்காது பாருங்கள். எக்கச்சக்கமாக பூக்குங்க. இதில் ஈஸியாக நம்ம வந்து செடி வளர்க்கணும், ரோஜா வளர்க்கணும் ஆசை அப்படின்னா இந்த செடியை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. காந்தாரி தாங்க நிறைய இடத்துல வச்சு விட்ருக்கேன். சுண்டக்காய், அப்புறம் அங்கிட்டலாம் பார்த்திங்கன்னா அன்னாசி, பாக்கு, வாழை இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை குட்டி செடியாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அந்த அளவுக்கு போயிருக்கு. கீழே பாருங்கள் எவ்வளோ கன்று. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தன்னாலே வந்து வளர்ந்தது, விதை கொட்டி கொட்டி வளர்ந்தது. வேர் வழியாகவும் வளரும், விதை கொட்டியும் வளரும். குப்பை மேனியெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. துளசி, இது பார்த்திங்கன்னா கருந்துளசி, நல்லா கருப்பாக இருக்கும். இலையுமே நல்லா கருப்பாக இருக்கும். நான் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி, வெயில் இல்லாதனால பச்சையாகவே இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா கருந்துளசி தான். இது வந்து நான் ஒரு இடத்துலேருந்தே கொண்டாந்து நட்டு வச்சேன். பொங்கலுக்கு வேணும் இல்லையா, அதுதான் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். பூக்கள் நல்லா சூப்பராக வச்சுருக்கு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ உணவில் எப்போவுமே சேர்த்துக்கணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் வந்து கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
மரவள்ளி கிழங்கு. மஞ்சள்லாம் பார்த்திங்கன்னா அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. நிறையா வந்து ஃபுல்லாக இந்த பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. அங்கிட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. மிளகும் அப்படி தான். மிளகும் பார்த்திங்கன்னா அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே மேலே இருக்குது அதிகமாக, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா முத்திருச்சு. ஒன்று ரெண்டு பழுக்க ஆரம்பித்தோடனே பறிச்சிட வேண்டியதான். அதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய, எப்படி பறிக்கணும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நல்லா பழுத்திருக்கும். நமக்கு தெரியுங்க, காயோட கலர் பார்க்கும்போதே நல்லா முத்திருச்சு பாருங்கள், கரும்பச்சை ஆயிடுச்சு. அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே ஒரு கருவேப்பிலை. இது பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ், எலுமிச்சை புல், அந்த செடி தான் அது. இது காஞ்சதுமே நமக்கு பயன்படுத்தலாம். புகை போடும்போது நம்ம வீட்டுக்கு சாம்பிராணிலாம் போடும்போது இது போட்டிங்கன்னா கொசுவே வராது. இது பூ பூத்துருக்கு பாருங்கள், பூ எலுமிச்சை புல், லெமன் கிராஸோட ஃப்ளவர். ஒரு சின்ன ஒரே ஒரு பீஸ் கொண்டாந்து வச்சது தான். இதெல்லாம் ரோடு சைடெல்லாம் இங்கே நிறைய இருந்துச்சு முன்னாடி. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறோம், சுத்தம் பண்ணுறோங்கிற பேரில் நிறைய மூலிகை செடிகள் இல்லாமே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து சாம்பக்காய், ரோஸ் ஆப்பிள் இருக்கு இல்லையா, அதுதான் சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது வந்து ஏற்கனவே பிடிச்சிருந்துச்சு. அந்த பதிவு நான் இன்னும் கொடுக்கலங்க. வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் கொடுக்க டைமே இல்லை, அதனால தான் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. இது மாதிரி வாழை மா எல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆடாதோடை. ஆடாதோடை இது ரொம்ப நல்லது, எல்லார் வீட்லேயும் வைக்க வேண்டிய ஒரு செடி. உங்களுக்கு நன்னாரி இருக்குது பார்த்தீங்களா, அது காட்டுறேன். நன்னாரி நம்ம சர்பத்துக்கெல்லாம் செய்கிறோம் இல்லையா, இதோட வேர்லேருந்து தான் செய்கிறது. நல்ல வாசமாக இருக்குங்க. இது வந்து தன்னாலே ஃபுல்லாக இருக்குது. இது நெடுக இருக்கும் நமக்கு.
நிறைய அறுவடை பண்ணிட்டோம், பாக்கி நிற்கிது இங்கே. ரம்ப இலை, சேப்பங்கிழங்கு, இன்னும் ஒரு கொய்யா மரம் இருக்குது பாருங்கள். அது போயிருக்குங்க. அது பாட்டுக்கு இது எப்படி இதெல்லாம் பறிக்கணும்னா சின்ன விஷயமே இல்லை. எங்கே போயிருக்கு பாருங்க, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. மாங்காய் இஞ்சி பாருங்க, பொடி பாருங்க, செடிகளில் உள்ள காஞ்சிருச்சு எல்லாமே, பறிக்கிறதுக்காச்சு. சேப்பங்கிழங்கு, மிளகு பாருங்கள், மதில்ல ரணக்கல்லி, தூதுவளை பாருங்கள் எப்படி போயிடுச்சுன்னு, காஞ்சி போச்சு. மருதாணி, வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், அதிலே இஞ்சி வந்திருக்கு. Anthurium, sugar plant, snake plant. இது வந்து பட்டையோட இலை இல்லை, ஆனால் பட்டை இலை மாதிரியே தான் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறதும் இதுதாங்க. நம்ம வந்து பிரியாணிக்கெல்லாம் போட்டுக்கலாம், கறி குழம்புக்கெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் இதில் வந்து அப்பம் செய்வாங்க. வெற்றிலை, சேப்பங்கிழங்கு, இது ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன் இல்லையா, நிறையா இருக்குது சேப்பங்கிழங்கு. காட்டு செத்தி, இட்லி பொருட்கள் இல்லையா, இதுதான் சாமிக்கு வந்து இங்கே விசேஷம். வீட்டில் வளர்க்குறதுல இது காட்டு செத்தின்னு சொல்லுவாங்க. இது சும்மா, இது என்ன செடின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடுக்கு சம்பருத்தி, எல்லாமே சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இன்னொரு செம்பருத்தி, அது இலையே ரொம்ப அழகாக இருக்கும், பூவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் எல்லாம் நிறையா காட்டலைங்க, கொஞ்சம் தான். பிரண்டை, காணார் வாழை, இங்கே பாருங்கள், கீழார் நெல்லி, இதெல்லாம் தானாக வர்றது தான். குரோட்டன்ஸ், இது என்னன்னு தெரியுதா? சர்வ சுகந்தி, குப்பை மேனி, பொன்னாங்கண்ணி, ஆப்பிரிக்கன் மல்லி இலை, கேசவர்த்தினி, துளசி செடி, காந்தாரி, கருவேப்பிலை, மாதுளை, கொய்யா, கற்பூரவள்ளி. எவ்வளோ ஹைட்டில் போயிருக்குன்னு பாருங்கள். எலுமிச்சை, சுகர் பிளான்ட் அதெல்லாம். இதே மாதிரி இன்னொரு பிளான்ட் இருக்கும், அதை சுகர் பிளான்ட்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நான் அதை இன்னொரு பதிவு கொடுக்குறேன். கேசவர்த்தின்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாம் சும்மா அழகுக்காக வச்சுருக்கேன். இந்த பக்கம் கொஞ்சம் மறைவாகவும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த குரோட்டன்ஸ் வச்சுருக்கோம். பப்பாளி காய்ச்சிருக்க பாருங்கள். சும்மா விதை போட்டது தான். நம்ம சாப்பிட்டுட்டு விதை போடுவோம் இல்லையா, அதுலேருந்து பப்பாளி முளைச்சிருக்காங்க. டிசம்பர் பூ, ஒரு சின்ன குச்சி வச்சிங்கன்னா போதுங்க, காடு மாதிரி வந்துடும். சேஞ்சிங் ரோஸ் பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக வருது, என்னன்னு தெரியலை, வெயில் கிடைக்காமன்னு நினைக்கிறேன். மிளகு, இதான் நம்ம கேணிங்க. இது மிளகு, இதெல்லாம் பறிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்படியே சுற்றி வந்துடுறோம் நம்ம பின்பக்கம்.